ஒரு மியூசிக் போட்டு.
அண்ணா வணக்கண்ணே, நான் சொல்றது கேட்குதுண்ணே? கேட்கவே கேட்கலையா? சொல்றது கேளுங்கண்ணே.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது என்ன ஊர் தெரியுமா உங்களுக்கு?
என்ன ஊருண்ணா இது?
விழுப்புரம் மாவட்டத்தில் மாத்தூர் தெரியுமா?
மாத்தூர். ஓகேண்ணா.
ஆமாம், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மாத்தூர் கிராமம், நம்ம விழுப்புரம் ரோட்டில் இருக்குது.
ஆ
வந்தீங்கன்னா அங்கே பெரிய பழமையான முருகர் கோயில் ஒன்று இருக்குது மலை மேலே.
ஆ
வந்தீங்கன்னாக்கா பார்க்கலாம். ரொம்ப பழமையான கோயில். கீழே ஒரு விநாயகர் இருக்காரு, மேலே ஒரு முருகர் இருக்காரு. ரொம்ப பவர்ஃபுல்லான முருகர். ஓகேங்களா? நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நம்ம வெளில போய் சுற்றி கிடக்கிறதோட இங்கே பக்கத்தில் இருக்க இந்த முருகரை பார்த்தீங்கன்னா நல்லா தரிசனம் பண்ணலாம், நிம்மதியாக தரிசனம் பண்ணலாம், நல்லா புண்ணியமும் கிடைக்கும். அதனால் வந்து இந்த கோயிலுக்கு வாங்க. ரொம்ப பழமையான கோயில், ராஜா கட்டின கோயில். நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். வந்து எல்லாரும் வணங்கிட்டு போங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற முருக பக்தர்கள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வருவாங்க நம்புகிறோம்.
மீதி நான் அப்புறம் சொல்கிறேன். சரி,
கண்டிப்பாக மக்களே நீங்கள் வந்து
முருகர் பக்தர் அனைவரும் கண்டிப்பாக இங்கே வரணும். ஏன்னா வந்தால் தான் அவங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேற மாதிரி இருக்கும். ஏன்னா இது பெரிய மலை, அந்த எந்த டிஸ்டர்பும் இருக்காது. நல்லா தியானத்தோட வந்து சாமி கும்பிட்டு போகலாம். சரிங்களா? வந்துருங்க, கண்டிப்பாக வந்துடும். நம்ம பார்க்குறோம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எவ்வளோ மலைக்கு மேலே இந்த முருகர் கோயில் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் வரிக்கலுக்கும் மாத்தூருக்கும் இடையில தாங்க இந்த கோயில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மலையை வந்து பெரும்பாலும் தெரியாமல் யாருமே இருக்க முடியாது. மலை மேலே வந்திருக்க மாட்டீங்க. வந்து மலை மேலே வந்து இந்த முருகன் வணங்கிட்டு போவாங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லாமே நல்லது நடக்கும். அடுத்த வீடியோவில் மேலும் சந்திப்பேங்க.
ஆனால் இந்த மலை பேர் வந்து சிவகிரி மலை. சிவகிரி மலை மாத்தூர், விழுப்புரம் ரோட்டில் மாத்தூர், செஞ்சிட்டு விழுப்புரம் ரோட்டில் மாத்தூர். கண்டிப்பாக வாங்க, எல்லாரும் பார்க்கணும். நம்ம எல்லாம் பார்க்குறோம். சரியா?
கண்டிப்பாக இவர் தான் என்னுடைய யூடியூப் குரு. இவர் சொன்னால் கண்டிப்பாக எல்லாம் நல்லதாக தான் இருக்கும்.
இல்லை
நீங்கள் வாங்க வந்து இந்த
கண்டிப்பாக வரோம், நம்ம பார்க்குறோம், முருகன் அருள் பெறுறோம். ஓகேவா? முருகனுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கணும். என்னடா வாங்க பேச்சு இங்கேருந்து பார்க்குறாங்க.